ஏசாயா ஐம்பத்தி ஏழாம் அதிகாரம் முதலாம் வசனம் முதல் இருபத்தி ஓராம் அம்சனம் வரை நீதிமான் மடைந்து போகிறான் ஒருவரும் அதை மனதில் வாய்க்கிறதில்லை புத்திமான்கள் எடுத்துக்கொள்ளப்படுகிறார்கள் ஆனாலும் தீங்கு வராதற்கு முன்னே நீதிமான் எடுத்துக்கொள்ளப்படுகிறான் என்பதை சிந்திப்பார் இல்லை நேர்மையாய் நடந்தவர்கள் சமாதானத்துக்கு பிரவேசித்து தங்கள் படுக்கைகளில் இலை நாள் பார்க்கிறவரின் பிள்ளைகளே விபசாரணிக்கும் வேசிக்கும் பிறந்த சந்ததியாரே நீங்கள் இங்கே கிட்டி வாருங்கள் நீங்கள் யாரை பரியாசம் பண்ணுகிறீர்கள் யாருக்கு விரோதமாய் வாயை திறந்து நாக்கை நீட்டுகிறீர்கள் நீங்கள் துரோகம் பண்ணுகிற பிள்ளைகளும் கள்ள சந்ததியாருமல்லவோ நீங்கள் சகல மரத்தின் கீழும் விக்கிரக மோஹாக்கினியில் வெந்து பள்ளத்தாக்குகளிலே கண்மலை வெடிப்புகளின் கீழ் பிள்ளைகளை கொஞ்சம் போடுகிறவர்கள் பல தாக்குகளில் உள்ள வள வளப்பான சிலைகளிடத்தில் உன் பங்கு இருக்கிறது அவைகள் அவைகளே உன் வீதம் அவைகளுக்கு பான பலியை வார்த்து போஜன பலியை செலுத்துகிறாய் இவைகளின் மேல் பெரிய படுவேணும் நீ உயரமும் உன்னதமான மேல் உன் மஞ்சத்தை வைக்கிறாய் அங்கேயும் வலையிடும்படி ஏறுகிறாய் கதவுகளுக்கும் நிலைகளுக்கும் பின்னாக உன் ஞாபகம் நீ என்னை விட்டு போய் மற்றவர்களுக்கு உன்னை வெளிப்படுத்தினாய் ஏறி போய் உன் அகலமாக்கி அவர்களோட உடன்படிக்கை பண்ணினாய் அவர்களுடைய மஞ்சத்தை காண்கிற எல்லா இடத்திலும் அதை நேசிக்கிறாய் நீ தைலத்தை பூசிக்கொண்டு ராஜாவிடத்தில் போகிறாய் உன் மறைமலங்களை மிகுதி ஆக்கி உன் ஸ்தானாதிபதிகளை தூரத்துக்கு அனுப்பி உன்னை பாதாளம் மட்டும் தாழ்த்துகிறாய் பலி தூரமானதால் உழன்று போகிறாய் அது விருதாவென்று நீ சொல்லியதில்லை உன் கை பலத்தை கண்டுபிடித்தாய் ஆகையால் நீ ஆயாசப்படவில்லை நீ யாருக்கு அஞ்சி பயப்படுகிறாய் நீ புல் பொய் சொல்கிறாயே நீ என்னை நினையாமலும் உன் மனதிலே வைக்காமலும் போகிறாய் நான் வெகு காலம் மவுனமாயிருந்தேன் அல்லவா ஆகையால் எனக்கு பயப்படாதிருக்கிறாய் உன் நீதியையும் உன் கிரியைகளையும் நான் வெளிப்படுத்துவேன் அவைகள் உனக்கு உதவாது நீ கூப்பிடும்போது உன் கன்னங்கள் உன்னை தப்புவிக்கட்டும் காற்று அவைகளையெல்லாம் பறக்கடித்து மாயை அவைகளை கொண்டு போம் என்னை நம்பி இருக்கிறவனோ தேசத்தை சுதந்திரித்து என் பரிசுத்த பருவத்திலே காணியாட்சிக்காரனாய் இருப்பான் வலியை உயர்த்தி உயர்த்தி அதை செம்மைப்படுத்தி இதழ்களை என் ஜனத்தின் வழியிலிருந்து எடுத்து போடுங்கள் எண்ணப்படும் நித்திய வாசியும் பரிசுத்தர் என்கிற நாமும் உள்ளவரோ ஆகிய மகத்துவமும் உன்னதமானவர் சொல்கிறார் உன்னதத்திலும் பரிசுத்த ஸ்தலத்திலும் வாசம் பணிகிற நான் பணிந்தவர்களின் ஆவியை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுங்கினவர்களின் இருதயத்தை உயிர்ப்பிக்கிறதற்கும் நொறுமுண்டு பணிந்த ஆவியுள்ளவர்களிடத்திலும் வாசம் படுகிறேன் நான் எப்பொழுதும் வழக்காட மாட்டேன் நான் எஞ்சைக்கும் கோபமாய் இருப்பதும் ஏனென்றால் ஆவியும் நான் உண்டு பண்ணின ஆத்துமாக்களும் என் முகத்துக்கு முன்பாக சோந்து போகுமே நான் அவர்கள் பொருளாசையினும் அக்ரமத்தை நிமித்தம் கடும் கோபமாகி அவர்களை அடித்தேன் நான் மறைந்து கடும் கோபமாய் இருந்தேன் தங்கள் மனம் போன போக்கிலே மாறுபாடாய் நடந்தார்களே அவர்கள் வழிகளை நான் பார்த்து அவர்களை குணமாக்குவேன் அவர்களை நடத்தி திரும்பவும் அவர்களுக்கும் அவர்களிலே தூக்கப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் அளிப்பேன் தூரமா இருக்கிறவர்களுக்கும் சமீபமா இருக்கிறவர்களுக்கும் சமாதானம் சமாதானம் என்று கூறும் உதறுகளின் பலனை சிருஷ்டிக்கிறேன் அவர்களை குணமாக்குவேன் என்று கத்த சொல்கிறார் துன்மார்க்கரோ கொந்தளிக்கும் கடலை போல் இருக்கிறார்கள் அது அமைந்திருக்க கூடாமல் அதன் ஜலங்கள் சேச்சையும் அழுக்கையும் கரையில் ஒதுக்குகிறது துன்மார்க்கருக்கு சமாதானம் இல்லை என்று என் தேவன் சொல்கிறார் ஏசாயி லாம் அதிகாரம் முடிந்தது